ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் இனியா இருந்துட்டு எல்லாரும் அடிச்சுக்கிறத பார்த்தோன்னே போதும் நிறுத்துங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை வச்சு நீங்கள் மறுபடியும் அடிச்சுக்காதீங்க, என்னால் அந்த வீட்டில் இன்னொரு சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீருன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்துனவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டமாகவும் பாரமாகவும் நான் இருக்கேன்னா நான் வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே போயிடுறேன், விட்டுருங்க, நான் இதுக்கப்புறம் ஆகாஷ்ட பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்திட்டாங்க. இவங்க கத்துனதை பார்த்தோன்னே எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அமைதியாகவும் ஆயிட்டாங்கங்க. எழில ஒரு பக்கம் ஏமா இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் மேலே வச்சு சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கீழே பார்த்தா மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க. ஏன்டா இப்படி ஒரு அக்கப்போர் பண்ணுறீங்க, நம்ம பாக்கியாவுக்கு எப்படிங்கிறியா இருக்குது, டெய்லியும் போராட்டமாக இருக்குடா நம்ம லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கோபி இங்கே இருக்கிற வரையும் போராட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா என்ன பண்ணுறது, உசுப்பேத்தி விடுறதுக்கு நம்ம பாட்டி இருக்காங்க. அதனால அவங்க உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒரு வழி ஆக்கிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் செல்வி வராங்க. செல்வியை பார்த்தோன்னே அவங்க அவங்க வாய் சும்மா இருக்குமா, எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசின உடனே உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, மித்தவங்களா இருந்தால் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஏன்னா பாக்கியாக்காவுக்கோசரம் என்னோட நகையை வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லிட்டு நகையை வாங்குறாங்க. வாங்கிட்டு நான் வரேன்க்கா, இதுக்கப்புறம் இந்த பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைஃப்பில் சாதிச்சுட்டு வந்து பொண்ணு கேளுங்க, அதுக்கப்புறம் இருக்குது இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம பாக்கியா ஒரு பக்கம் ஏன் இந்த அளவுக்கு கொடூரமாக மிருகத்தனமாக நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு கத்தி விட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு, நம்ம பாட்டி தாங்க. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு கோபிக்கு சொல்லி கொடுத்து வளர்க்காம விட்டது பாட்டியோட தப்பு. கடைசியில் பார்த்தா இப்படி கத்துறாங்களே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியாட்ட போய் பேசுவோம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ நாள் எங்கள் அம்மாவுக்காக இருந்தேன், இப்போ என் பொண்ணுக்காக இருந்தேன். அடப்பக்கி எப்படியோ இங்கே டேரா போட பிளான் பண்ணிருச்சு. Okay friends.